தலை அண்ணன் இறக்குற நேரத்தில் நாங்கள் படுத்துருக்கோம். காலையில் எங்களுக்கு செய்தி கிடைக்கிது இந்த மாதிரின்ட்டு. மதுரை ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம். டிடிஆர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நாங்கள் கொடியை பிடிச்சிக்கிட்டு தான் போனோம். போனவங்க மெட்ராஸ் போகிற வரைக்கும் எங்களுக்கு எந்த தொந்தரவுமே கிடையாது. அது மாதிரி அவர் இறந்ததை எல்லாம் முடிச்சுட்டு இறைவனடி சேர்ந்தாருன்னு சொல்லி அவர்கிட்ட கண்ணீர் மல்க அழுதுட்டு நாங்கள் திருப்பி வர்றோம். அது வரைக்கும் வண்டியை நிப்பாட்டி எங்களுக்கு தென்னக ரயில்வே அந்த நேரத்தில் எங்களுக்கு உழைப்பு கொடுத்தாங்க. யாருமே எங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. அன்பாக போயிட்டு அன்பாக வந்தோம். தலைவர் இறுதி யாத்திரைக்கு போனதில் மதுரையிலேருந்து தான் நிறையா பேர் போனோம். ஒரு டிரைவரோ கண்டக்டரோ டிடிஆரோ டிக்கெட் செக் பண்ணுற எவருமே கிடையாது. அந்த கொடியை பார்த்த உடனே அவங்களுக்கே கண்ணீர் வந்துருச்சு. தானே தலைவர் தங்கத்தலைவர் எங்கள் அண்ணன் இறந்தது எங்களுக்கு ஒரு மனசு வேதனை தான். ஆனால் அதோ வேதனையை போட்டு அந்த வேதனையே வந்துட்டோம் நாங்கள். தென்னக ரயில்வே எங்களுக்கு அந்த நேரத்தில் ரொம்ப உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
I like.